பதிவு பண்றது. சார், இடது பக்க மூளை, வலது பக்க மூளை. இடது பக்க மூளை கணக்கு போடும், சம்பாதிக்கும், கேலி பேசும், வரையும், எல்லாம் செய்யும். ஆனா வலது பக்கையோட பாஷை என்ன தெரியுங்களா? இமேஜஸ், அதாவது பிக்சர்ஸ், குறியீடுகளை மட்டும்தான் அது பார்க்கும். எந்த குறியீடு அது பார்க்குதோ அந்த குறியீடை மனசுல நினைச்சுக்கிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், தீர்வுகளை கொடுத்துரும். அதனாலதான் பாருங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது ஏங்க சொன்னாங்க? கோபுரத்துல அப்படி என்னங்க இருக்கு? அத்தனை சிலைகள், வர்ணங்கள், குறியீடுகள், முத்திரைகள், வித்தியாச வித்தியாசமான குறியீடுகள் எல்லாம் கோபுரத்துல அடங்கி கிடக்கும். கோயிலுக்கு போன உடனே முதல்ல கோபுரத்தை பார்த்து அண்ணாந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்? கண்ணு 30 டிகிரில இருந்து 90 டிகிரி மேல போயிடும். சரிங்களா? மெடிடேஷன் பண்ணும்போது கண்ணை எப்படி வச்சுக்கிருவோம்? 30 டிகிரி மேல பார்த்தோம், 90 டிகிரி மேல பார்த்தோம், கண்களை வச்சுக்கிருவோம். அது ஒரு மெடிடேஷன், ஆல்பா மைண்ட் டெக்னிக். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா கண்ணை அப்படி மேல பார்த்த மாதிரி கோபுரத்தை பார்க்கும்போது அந்த குறியீடுகளை நம்ம கண்கள் பார்க்கல, நடுவுல இருக்கிற ஸ்தூலக்கண் பார்க்கும். அதான் நெற்றிக்கண் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் விஷயம் சொல்லணும்னா வலது பக்க மூளை அதை ஒவ்வொன்றையும் பார்க்கும். அதனாலதான் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே மனசு நிம்மதியா இருக்கு சொல்றோமா இல்லையா? அந்த பூஜையில கலந்துக்கிட்டே அந்த சாமியை பார்த்தேன், எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்தவொடனே மனசு நிம்மதியா இருக்கு. கரெக்டா அவங்க பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க, கோயிலுக்கு போயிருக்கான்னு அர்த்தம். நான் ஏறாத கோயில் இல்லை, இன்னைக்கு வரையும் தீர்வு இல்லை, ப்ராப்பரா போல. முதல்ல போனவுடனே கோபுரத்துல இருக்கிற, செவத்துல இருக்கிற குறியீடுகள், தூண்கள்ல இருக்கிற குறியீடுகள் எல்லாத்தையும் பார்க்கணும். கரெக்டா பாருங்க, எல்லாமே லோலவே இருக்கு, கீழே இருக்கவே இருக்காது, எந்த குறியீடும் கீழே இருக்காது. எல்லாம் பாருங்க தூணுக்கு மேல இருக்கிற மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க, இல்ல டாப்ல, அதாவது சீலிங்ல இருக்கிற மாதிரி தான் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன் வரைஞ்சு வச்சாங்க? கண்ணு மேல போகணும், அவன் ஆட்டோமேட்டிக்கா ஆல்பா லெவலுக்கு போகணுன்றதுக்காக தான் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சீலிங்ல வரைஞ்சு வச்சாங்க, சீலிங்ல செதுக்கி வச்சாங்க. கோபுரத்தையும் உயரமா கட்டினாங்க. நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஜீனியஸா இருந்தா இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அதை போய் பார்க்க சொன்னாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். முதல்ல போகணும்னு கோபுரத்தை ஒரு 5 நிமிஷம் பாரு, அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போகணுவாங்க. ரெண்டாவது மெத்தட் என்ன சொல்றாங்க, கோயிலுக்குள்ள போனவனே குளத்துல போய் பொறி போடுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கிற சைக்காலஜி என்ன சொல்றாங்க, அதீதமான மன அழுத்தத்துல இருந்தா மீன்கள் நீந்துவதை பாருங்கள்னு சொல்றாங்க சார். இன்னைக்கு இருக்கிற சைக்காலஜி ட்ரீட்மெண்ட்ல இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ரொம்ப மன அழுத்தமா இருக்கேன், அப்படியே ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். இன்னைக்கு ஏகப்பட்ட பேருக்கு இருக்கிற பிரச்சனை ஸ்ட்ரெஸ், சரிங்களா? மகா பெரியவா வந்து சொன்ன பரிகாரம், மீனுக்கு பொறி போடு தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவார்.
நம்ம கோயில் போனோடனே அங்க என்ன இருக்கு? குளம் இருக்கும், மீன் இருக்கும், பொறி விற்பாங்க, எடுத்து போடுவோம். போறது தூக்கி இடது கையில வீசுறது, என்னமோ வேண்டாத பொருளை வீசுற மாதிரி வீசிட்டு காலை ரெண்டு அலச அலசரின்ற பேர்ல தண்ணியை கலக்கி விட்டு வந்துட்டோம்னா தெய்வ அருள் கிடைக்குமா? கிடைக்காது. மீன்கள் நீந்துறத பார்க்கணும். அங்க மனசு அடுத்த லேயர்ல அமைதியாகும். அப்படியே நேரா உள்ள போனவனே பிரகார தெய்வ வழிபாடுகள்னு ஒரு வச்சிருக்காங்க. எதுக்கு வச்சாங்க? பிரகாரத்துல இருக்கிற ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு சிம்பிள் ஒவ்வொரு குறியீடோட நிற்கும். அதெல்லாம் பார்க்கணும். அடுத்து மூலமூர்த்தி, அந்த மூலவர் இருக்காரு பாத்தீங்களா? அவரை எதுக்கு பாக்குறாங்க? எடுத்தோடனே போனோடனே பழைய கோயில்கள் ஃபுல்லாம் பாருங்க, எடுத்தோடனே பாத்தீங்கன்னா தீபாரணை காட்டுறாங்களா? ஃபர்ஸ்ட் முகத்தை காட்டுவாங்க, தோள்பட்டை, ரெண்டு தோள்பட்டை காட்டுவாங்க, தீபாதாரணைய, மார்பை காட்டுவாங்க, வயிறை காட்டுவாங்க, ரெண்டு பாதங்களை காட்டுவாங்க, அதாவது மூட்டுகளை காட்டுவாங்க. அவர் அணிஞ்சிருக்கிற அனைத்து ஆபரணங்களையும் அப்படி சுத்தி ஒரு காட்டு காட்டுவாங்க. ஃபைனலா பாதத்துல அப்படி வச்சு அப்படியே எடுத்துட்டு வருவாங்க. பாத்திருக்கீங்களா? எதுக்கு? அந்த தெய்வ சிலாரூபத்துல இருக்கிற ஒவ்வொரு குறியீடையும் நீ கண்ணால பாரு. நாம என்ன செய்வோம்? நம்மகிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, தீபாதாரணை எடுத்து சாமி முன்னாடி வச்சவொடனே கண்ணை மூடிட்டு ஆண்டவான்னு பேசுறது. வேலை செய்யுமா? அந்த பிரார்த்தனை மெத்தட் வேலை செய்யுமா? தீபாராதனை அப்படின்றது எதுக்கு கொடுத்தாங்க? கண்களை வச்சு பாரு, அது சாமி இருட்டுக்குள்ள இருக்கு, அந்த பர்டிகுலர் ஃபேட் பார்ட்ஸை மட்டும், அந்த பாடி பார்ட்ஸை மட்டும் நான் உனக்கு வெளிச்சத்துல காட்டுறேன், அதை மைண்ட்ல ஏத்திக்கோன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எல்லாமே சாமியை ஃபுல்லா தரிசனம் பண்ணி முடிச்ச உடனே நேரா கோயில்ல ஈசானிய மூலை. ஏன் ஈசானியம்? வடகிழக்கு, வடக்குல இருந்து வரக்கூடிய மேக்னெட்டிக் எனர்ஜி, கிழக்குல இருந்து வரக்கூடிய சோலார் சூரிய சக்தி, ரெண்டு இணைஞ்சு கோயிலுக்குள்ள வர இடம் ஈசானியம். ஈசானியத்துக்குள்ள உட்கார்ந்து நாம பார்த்தோம் பாத்தீங்களா அந்த தெய்வத்தோட சொரூபம், அதை கண்ணை மூடி அப்படியே தியானம் பண்ணணும். இப்படி யாராவது சாமி கும்பிட்டுருக்கீங்களா? அப்படி கண்ணை மூடி கும்பிட்டு அந்த தெய்வத்தை நினைச்சுக்கிட்டே கும்பிட்டும் போது உங்க பிரார்த்தனை அந்த இடத்துல சொல்லுங்க, பலிக்கும். இப்படி யாராவது சாமி கும்பிட்டுருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
கோயிலுக்கு போறது, ஸ்பெஷல் டிக்கெட் வாங்குறது, மடப்பள்ளியில புளியோதரை போடுறானா பொங்கல் போடுறானான்னு பாக்குறது, இது இல்லை நம்ம வழிபாடு. நம்ம வழிபாடே வேற. ஒவ்வொன்றும் விஞ்ஞான ரீதியாக, விஞ்ஞானம் கூட விடுங்க, விஞ்ஞான ரீதியாக உருவாக்கப்பட்ட விஷயங்கள். அங்க போய் நின்று அனைத்தையும் பார்க்கணும். சரிங்களா? டிவியில ஓடுற சீரியல்ல இருந்து பக்கத்து வீட்டுல நடக்கிற பஞ்சாயத்து வரைக்கும் பேசுற இடம் கோயில். உண்மையா இல்லையா? போயிட்டு செல்போன்ல எடுத்து அப்படியே தட்டிக்கு இருக்கிறது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறது. எத்தனை பேர் இந்த தவறுகளை பண்றோம்?
அது கிடையாது கோயில். ஏன் கோயில் நமக்கு பழிக்க மாட்டேங்குது? நம்ம கஸ்டமர்களுக்கு பழிக்க மாட்டேங்குது. கஸ்டமர்ஸை ஃபுல்லாமே ட்ரைனிங் பண்ணணும். இங்க வா, இப்படித்தான் போகணும், இங்க பாரு, ஈசானியத்துல வந்து அமைதியா உட்காரு. ஈசானிய எல்லா கோயில்லையும் பாருங்க, திண்டு மட்டும் போட்டிருப்பாங்க, வேற எதுவுமே இருக்காது. எம்டி பிளேஸா இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. சரிங்களா? ரொம்ப ஃப்ரீயா இருக்கும் அந்த இடம், திண்டு மாதிரி போட்டிருப்பாங்க. எந்த கோயில் பழைய கோயிலாக இருந்தாலும் பாருங்க, வாஸ்து விதிகளுக்கு உட்பட்டு தான் இடத்த உருவாக்கியிருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தேங்கி நிக்கிற இடமா அந்த ஈசானியம் நிற்கும். அந்த இடத்துல போய் இந்த பாடியை உட்கார வச்சு, இந்த பாடியையும் மைண்டையும் உட்கார வச்சு, ஒரு மனுஷன் முன்னேறணும்னா 3 விஷயம் சக்தி வாய்ந்ததா இருக்கணும். பாடி, மைண்ட், பிளேஸ். இந்த உடம்பு, இந்த மனசு இருக்கிற இடம் சக்தி.